ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி எல்லாருக்குமே ரொம்பவும் பிடிச்ச ஒரு sweet recipe தாங்க செய்ய போகிறேன். அதுதான் பருப்பு போலி. எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுலில் மைதாவை ரெண்டு கப்பு போட்டுக்கலாம். இது கூடவே உப்பு, மஞ்சத்தூள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணியை தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நம்ம நல்லா பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டு இந்த பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த டெக்ஸ்சர் இருக்கணும். இப்போ நம்ம கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி நல்லா ஊற விட்டுறலாம். இதை மூடி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டஃபிங்காக பருப்பு ஊற வச்சுருக்கோம். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு இந்த மாதிரி இந்த அளவுக்கு வந்து பருப்பு உடையணும். இப்போ நம்ம குக்கரில் போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் கடாயை வச்சு பருப்பு அதில் போட்டு நல்லா மசிச்சுட்டு நம்ம வெல்லத்தையும் போட்டுக்கலாம். வெல்லத்தையும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஏலக்காய் பொடியும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோம்னா இந்த மாதிரி தண்ணி பதத்துக்கு வந்து அதுக்கப்புறம் திக்கு பதமாக மாறும். இந்த ஸ்டஃபிங்கை இழுத்து விட்டோம்னா நல்லா வந்து நடுவில் வந்து கேப் தெரியுது பாருங்கள், அது ஒட்டாமல் அதுதான் பதம். இப்போ நம்ம நெய் விட்டு கலந்து விட்டு எடுத்து தனியாக ஆற வச்சுக்கலாம். ஊற வச்ச மைதா மாவு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம பருப்பை உருண்டை உருட்டிக்கலாம். உருண்டை உருட்டி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். மைதா மாவும் உருண்டை உருட்டி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு இலையிலையோ இல்லை வந்து பிளாஸ்டிக் கவர்லேயோ நம்ம எண்ணெய் தடவிட்டு அதில் நம்ம மைதா மாவு உருண்டையை வச்சு நல்லா கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு அதில் வந்து நம்ம பருப்பு உருண்டையை உள்ளே வச்சு நல்லா மூடி இந்த மாதிரி தட்டி நம்ம எடுத்து ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் வச்சு எண்ணெய் விட்டு இதை நம்ம போட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். நெய் வேணுன்றவங்க நெய் போட்டுங்க, எண்ணெய் வேணுன்றவங்க எண்ணெய் போட்டுங்க. ரெண்டு பக்கம் திருப்பி எடுத்து கோல்டன் ப்ரௌனாக வந்தது எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, போலி ரெடி ஆகிடுச்சு. இந்த போலியை ரொம்ப ஈஸியாக எல்லாராலும் செய்ய முடியும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.